தோஷங்களை நீக்கிற சக்தியில உயர்ந்தவர் தான் நவகிரகங்களையும் ஆளக்கூடிய விநாயக பெருமான். அதனால தான் எந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் அவரையே நம்ம முதல்ல வழிபடுறோம். இப்ப சொல்ல போற இந்த எளிய விநாயகர் வழிபாடு உங்க தோஷங்கள் எல்லாத்தையும் நீக்க போகுது. இந்த பூஜையை ஒவ்வொரு மாதத்தோட முதல் ஞாயிற்றுக்கிழமையும் செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை ஏழு நாற்பத்தஞ்சுல இருந்து எட்டு நாற்பத்தஞ்சு அல்லது மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பதுக்குள்ள இந்த பூஜையை செய்யுங்க. முதல்ல வீட்டோட பூஜை அறையில இருக்கிற விநாயகர் படம் அல்லது விநாயகர் சிலையை நல்லா சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் வச்சு பூக்களால அலங்காரம் பண்ணுங்க. அவருக்கு முன்பா ஒரு தட்டுல அருகம்புல்ல பரப்பணும். அது மேல ஒரு அகல் விளக்க வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டுக்கொண்டு கிழக்கு திசை பார்த்தவாறு தீபத்தை ஏத்துங்க. பின்னர் விநாயகருக்கு உங்க விருப்பமான நெய்வேத்தியத்தை வைங்க. இப்ப முக்கியமா இந்த தீபச்சுடரை பார்த்த மாதிரியே ஓம் கணேசாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்க. இந்த தீபம் குறைந்தது முப்பது நிமிடம் எரியணும். அதுக்கு பின்னாடி அருகம்புல்லை எடுத்து விநாயகரோட படத்துக்கு முன் வைத்து வேண்டிக் கொள்ளுங்க. இந்த சின்ன வழிபாடு உங்களோட எல்லா தோஷங்களையும் நீக்கிடும். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள bhakthify சேனலோடு இணைந்திருங்கள்.